வணக்கம் மக்களே, welcome to UN Techworld channel. இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்கக்கூடிய ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷன் யாருக்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரேஷன் அட்டை வைத்திருப்பவர்களுக்கு தமிழக அரசு சொன்ன இனிப்பான செய்தி பற்றி இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்துக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்து ஆல் நோட்டிபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. தமிழகத்தில் ரேஷன் கடைகள் மூலம் ஏழை எளிய மக்களுக்கு இலவசமாகவும் மலிவு விலையிலும் ரேஷன் பொருட்கள் வழங்கப்பட்டு வருகிறது. அதே சமயம் ரேஷன் அட்டை இருந்தால் மட்டுமே அரசு தரக்கூடிய நலத்திட்ட உதவிகளையும் பெற முடியும். அந்த வகையில் தற்பொழுது ரேஷன் கடைகளில் பல்வேறு விதமான புகார்கள் எழுந்து வந்த நிலையில் தமிழக அரசானது ஒரு அதிரடி நடவடிக்கையை எடுத்திருக்கிறாங்க. அதாவது இனி வழங்கக்கூடிய பொருட்களின் எடை குறைவு என்கிற பேச்சுக்கே இடமில்லை. அந்த வகையில் தமிழகத்தில் சேலம் மாவட்டத்தில் முதற்கட்டமாக ஸ்ரீரங்கம்பாளையம் நியாய விலைக் கடையில் பாக்கெட்டுகளில் பொருட்கள் விநியோகிக்கப்படும் திட்டத்தை தமிழக அரசு கொண்டு வந்திருக்கிறாங்க. இதன் மூலம் உணவுப் பொருட்களின் சுகாதாரத்தை உறுதி செய்வதோடு அளவு குறைவதையும் தடுக்க முடியும். இந்த திட்டம் படிப்படியாக அனைத்து நியாய விலை கடைகளுக்கும் விரிவுபடுத்தப்படும் என்று தமிழக முதலமைச்சர் mkstalin அவர்கள் வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ இனி ரேஷன் கடையில் வழங்கக்கூடிய பொருட்கள் அனைத்தும் பாக்கெட்டுகளாக வழங்கப்படும். இது முதற்கட்டமாக சேலம் மாவட்டத்தில் ஸ்ரீரங்கம்பாளையம் நியாய விலைக்கடையில் தொடங்கி இருக்கிறது. இதனால் வழங்கக்கூடிய பொருட்களின் தரம் மற்றும் எடை குறைவு என்ற பேச்சுக்கே இடமில்லை. இவ்வளவுதான் நண்பா இந்த வீடியோல பார்த்தா ஒரு இனிப்பான செய்தி, தமிழக ரேஷன் அட்டைதாரருக்கு வெளியான ஒரு முக்கிய செய்தி. உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருப்பின் நம்ம கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்து ஆல் நோட்டிபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. வீடியோவை கண்டிப்பா லைக் பண்ணி உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.